உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி இன்று 45ஐ பார்த்து கொண்டிருக்கிறோம். வக்கிர கிரக மர்மங்கள் 11வது அனுபவ தொகுப்பை பார்க்கிறோம். வக்கிர கோள்கள் பொதுவாக அதனுடைய இயல்புகளிலே நமக்கு இயல்பு நிலை மாதிரி செயல்படும் என்ற ஒரு கூற்று. இதில் பாவாதிபதிகளுடைய நிலைப்பாடுகளை நான் ஆய்வு செய்ததை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். எந்த அளவுக்கு சரியாக இருக்கிறது என்பதை நீங்கள் ஃபீட்பேக் கீழே போடுங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் தன பாக்கியம், தனம் என்றால் செல்வம், பாக்கியம்ங்கிறதுனா அதிர்ஷ்டம். தனபாக்கியங்கள் அந்த திசாபுத்தி நடக்கும் காலமோ அல்லது அந்த பாவாதிபதிகள் வக்கிரம் பெற்று இருந்தாலோ ஜாதகருக்கு அதில் முழு ஈடுபாடு இல்லாமல் போகும், அல்லது அதனுடைய வரத்து குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் அவருடைய ரெண்டாம் பாவாதிபதி வக்கிரம், கல்வியினால் மேன்மை இல்லை, பெருசாக படிச்சுட்டு இப்போ ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ல இல்லை. 9 வக்கரமாச்சு, அப்பாவனால மேன்மை இல்லை, பிரயாணத்தினால மேன்மை இல்லை. வாங்க, இது அவருடைய அனுபவ தொகுப்பு. இது வந்து ஒரு ஜாதக ரீதியாகவும் இது பலன்கள் வந்து முழு பலனும் போடுறேன். 17/4/85 சாயந்தரம் 6 மணி, திருப்பூர், கன்னி லக்கணம் 26 டிகிரியில் இருக்கு. இவர் உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி. இவருடைய லக்கணத்துக்கு பொதுவாகவே அந்த ராசி அதிபதி நீசம் பெற்றிருக்கு, அது ஒன்று மைனஸ். லக்னாதிபதி நீசம் பெற்றிருக்கு, அது ஒரு மைனஸ். அதே மாதிரி 2 9 குடையவன் வக்கரமாகி 7ஆம் பாவகத்தில் இருக்கு. பாக்கியாதிபதி பொதுவாக இந்த ஜாதகத்துக்கு வக்கரம் பெற்றதால் அவருடைய பூர்வ புண்ணியத்தினால் வரக்கூடிய அவர் தகப்பனார்னால எந்த பெனிஃபிட்டும் இவருக்கு இல்லை. இது இவருடைய ஸ்டேட்மெண்ட். அதே 2இல் கேது, 2ஆம் பாவாதிபதி சேவிங்ஸ் இவருக்கு சுத்தமாக இல்லை. அப்ப இது என்ன செய்யுது? கோள்களின் அடிப்படையில் பலன் பார்த்தோம்னா இந்த லக்கணத்துக்கு சுக்கிரன் உச்சம், 9 குடையவன் உச்சம் பெற்று இருப்பதால் பொன்பொருள் ஆடை ஆபரணம் மண்மனை வாகனாதிபதி யோகங்கள் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லுவோம். அதே வக்கரம் பெற்றுவிட்டால் அதை ஜாதகர் தன்னுடைய உழைப்பால் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக வாங்கி சேர்ப்பார். இதுதாங்க பாவாதிபதி வக்கரம். உடனே சுக்கிரன் வக்கரம் ஆயிடுச்சுன்னா கெட்டதும் பல பெண்கள் தொடர்பும் கெடுதலான சூழ்நிலையும் இதெல்லாம் ஏற்படுமானா எப்படி ஏற்படும்? முதல்ல ஒரு லக்னாதிபதியே நீசம், இவருடைய தைரிய சாணத்திலேயே சனி. இவர் எப்படி தைரியமாக ராசியாதிபதியே நீசம், 5ல ஒழுக்கமான குரு, குருவே லக்கணத்தை பார்த்திருக்கு. அப்ப இவருக்கு தவறான பலன்கள் 38 வயசு ஆகுது. இவருக்கு என்ன திசை நடக்க போகுது? கேதுவோட திசை 26ல, அப்புறம் சுக்கிரன் வரும். இவருக்கு பல பெண்கள் தொடர்பு ஏற்படுமா?
சுக்கிரன் வக்கரம் பெற்றால் என்னென்னவோ சொல்கிறாங்க. அது என்னுடைய செவிக்கு என்னுடைய அனுபவத்தில் அவர் ஒரு மீன ராசி, அவர் அது மாதிரி வழிக்கு போக மாட்டாருங்கிறது என்னுடைய கருத்து. அப்போ தன பாவாதிபதி வக்கரம் பெறுவதால் அவருடைய சேவிங்ஸு, சேமிப்பு, பெரும் அதிர்ஷ்டம், முன்னேற்றம், மேன்மை, இது எல்லாமே ஜாதகத்துக்கு மைனஸாக இருக்கிறது. இவ்வளோதான். இது ஒரு பார்ட், ஒரு லேயர். பாவாதிபதி வக்கரம். அடுத்தது பாவாதிபதியினுடைய திசை, பாவாதிபதி இருக்கும் வீடு, அந்த பாவாதிபதி பெறக்கூடிய நட்சத்திர சாரங்கள், அந்த நட்சத்திராதிபதி நிலைப்பாடுகள், இது நாளையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அவருக்கு பலன்களை நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான்.